ஹரி ஓம் மகா kali. Ramayana இதிகாசத்தை முதன் முதலில் இயற்றியவர் வால்மீகி. சமஸ்கிருத மொழியில் அந்த காப்பியத்தை அவர் இயற்றியிருக்கிறார். அதன் பிறகு பாரதம் எங்கும் பல்வேறு மொழிகளில் இந்த ராமாயணம் தழுவி எழுதப்பட்டிருக்கிறது. தமிழில் கம்பர் இயற்றியிருக்கிறார். ஆகவே அதை கம்ப ராமாயணம் என்று நாம் அழைக்கிறோம். ஹிந்தி மொழியில் துளசிதாசர் ராமாயணத்தை இயற்றியிருக்கிறார். வங்காள மொழியில், அதாவது பெங்காலி மொழியில் கிருத்திபாஸ் ஓஜா என்பவரால் இயற்றப்பட்டது ராமாயணம். அங்கே அந்த ராமாயணத்தை Krittivasi Ramayan என்று அழைக்கிறார்கள். பெங்காலியில் இயற்றப்பட்டிருக்கிற இந்த கிருத்திவாசி ராமாயணத்தினுடைய யுத்த காண்டத்தில் ஒரு அற்புதமான அபூர்வ காட்சி ஒன்று வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ராவணன் யுத்தத்தில் தனது மகன் இந்திரஜித்தை இழந்து விடுகிறான். அது மட்டுமல்லாது அவனுடைய உற்ற நண்பர்கள், அவனுக்கு உதவியாக இருந்தவர்கள் பலரை படிப்படியாக இழந்து விட்டான். இனி எப்படி இந்த போரில் வெல்வது எனும் பெரும் மனப்போராட்டத்துக்கிடையே அவனுடைய சகோதரரான மகிராவணனை போய் ராவணன் சந்தித்து மன்றாடுகிறான். அழுத கண்ணீரோடு உதவி கேட்டு தவிக்கிறான். என்னுடைய பெரும் படைகளும் போர்த்திறனும் பலனற்று போய்விட்டது. பெருத்த தோல்வியை நாளுக்கு நாள் எதிர்கொண்டிருக்கிறேன். எனக்கு நீதான் உதவ வேண்டும். நீ மனசு வைத்தால் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். உன்னிடம் இல்லாத ஆற்றல் எதுவும் இந்த பிரபஞ்சத்தில் உண்டா? அனைத்து சக்திகளும் உன்னிடம் இருக்கிறதே என அவனை மனம் குளிரும் வகையில் பேசி தன்னுடைய சதித்திட்டத்திற்கு சம்மதம் தெரிவிக்கும் வகையில் நடந்து கொள்கிறான். ஒரு மாபெரும் அசுரன் ராவணன் தன்னிடம் மண்டியிட்டு உதவி கேட்பதில் மனம் இறங்கிய Mahiravana, அதுக்கென்ன, உன்னுடைய கோரிக்கையை நான் பரிபூர்ணமாக செய்து முடிக்கிறேன். உன்னுடைய எதிரிகளான ராமன் லட்சுமணனை அடியோடு சம்ஹாரம் செய்து விட வேண்டும். அதுதானே உன் நோக்கம். ஆமாம் அண்ணா, எனக்கு அதுதான் நோக்கம், அதை செய்துவிடு என்று சொல்கிறான். இந்த Mahiravana பாதாள லோகத்தின் அதிபதி, அதனுடைய சக்கரவர்த்தியாக இருக்கிறான். அந்த பாதாள உலகத்தினுடைய சர்வ ராஜ்யத்தையும் நிர்வகிக்கக்கூடிய பேரரசனாக விளங்குகிறான்.
அவனுக்கு மாயலோக வித்தைகள், மாயாஜாலங்கள், மாந்திரிகம் யாவும் அத்துப்படி. அவனுடைய உபாசனா தெய்வம் kali. ஆகவே அவனிடம் சென்றிருக்கிறான் ராவணன். விபீஷணன் ராவண குடும்பத்தை சேர்ந்தவன். ஆனாலும் தன்னுடைய சகோதரனுடைய அதர்ம செயல்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ராமர் பக்கம் வந்து விட்டான். அந்த விபீஷணனுடைய உருவத்திற்கு தன்னை தனது மந்திர சக்தியால் மாற்றிக்கொள்கிறான் Mahiravana. விபீஷணன் வருகிறான் என்று வழிவிட்டு அனுப்புகிறார்கள் வாயிலில் இருந்த வானரப்படையினர். உள்ளே சென்றவன் ஒரு நொடி தன் கண்ணை மூடி அங்கே நித்ரா மந்திரத்தை ஏவுகிறான். அங்கு காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கிற யாவரும் சட்டென கண்ணயர்ந்து வீழ்ந்து விடுகிறார்கள். மிக எளிதாக ராமர் லட்சுமணனை அணுகி விபீஷணன் வேடத்தில் இருக்கிற அவன் ஒருவித மதிமயங்க செய்கிற மூலிகையை கொண்டு தன்பால் கவர்ந்து இழுத்து கொண்டு வருகிறான் பாதாள உலகத்திற்கு. இப்போ அங்க ராமர் லட்சுமணன் கடத்தப்பட்டு விட்டார்கள். சிறிது நேரத்தில் நிஜமான விபீஷணன் அந்த இடத்திற்கு வருகிறான். வந்ததும் நடந்துவிட்ட விபரீதம் அவனுக்கு புரிகிறது. மகிராவணனே தன்னை போல் வேடமிட்டு வந்து இந்த ஏமாற்று வேலை செய்து இருவரையும் பாதாள லோகத்திற்கு கடத்தி சென்று விட்டான் என்பதை அறிந்து துடித்த கணம் ஆஞ்சநேயருக்கு தகவல் தருகிறான். ஆஞ்சநேய பகவான் வந்து துடிதுடிக்கிறார். உடனே பாதாள லோகம் செல்வதற்கான வழிமுறைகளை விபீஷணன் மூலம் கேட்டறிந்து பாதாள லோகத்தை சென்றடைகிறார். அந்த பாதாள லோகத்தை சென்றடைகிற ஆஞ்சநேயர் ஒரு வினோதமான உருவம் கொண்ட ஒருவரை எதிர்கொள்கிறார். அவனுடைய பெயர் மகரத்வஜன் என்று பெயர். அவன் முதலில் ஆஞ்சநேயரை பார்த்து கையெடுத்து வணங்குகிறான். வாயில் காவலனாக இருக்கிறான். நானே உங்களுடைய பிள்ளை என்று அறிமுகப்படுத்துகிறான். அதை கேட்டதும் ஆஞ்சநேயர் இது ஏதோ ஒரு வசிய வார்த்தைகள் என ஒரு நமட்டு சிரிப்பு சிரித்து கொண்டு, நான் பிறவியிலிருந்து பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கிறவனப்பா, நீர் எப்படி என் பிள்ளையாக இருக்க முடியும் என நையாண்டியாக பதிலளிக்கிறார். அப்போது மகரதுவஜன் பணிவோடு கூறுகிறார், தாங்கள் இலங்கையை எரியூடச் செய்த பிறகு அந்த உடலில் சூழ்ந்திருந்த அந்த வெப்பம் பொறுக்க முடியாமல் கடலில் நீராடி அந்த களைப்பு நீக்குகிற போது என்னுடைய தாய் மகரத், அதாவது புராண காலங்களில் சில வினோத விலங்குகள் இந்த பூமியில் நடமாடி இருக்கிறது. பழங்கால ஆலயங்களில் இந்த வினோத விலங்குகளினுடைய சிற்ப வடிவங்களை நாம் இன்றளவும் ஆய்வாளர்கள் பார்த்து வியந்து பலவாறு விளக்கங்களை எழுதி வருகிறார்கள். அப்படி ஒரு விலங்கு யாழி என்கிற விலங்கை நாம் அறிந்திருப்போம். அதுபோல இந்த மகரத் என்கிற ஒரு நீர்வாழ் விலங்கு பார்ப்பதற்கு முதலையைப் போல் தெரிந்தாலும் ஒரு வினோத விலங்கு, நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய ஒரு விலங்கு. தாங்கள் நீராடுகிற போது நீருக்கு மேலே வந்து என்னுடைய தாய் மகரத் வாய் திறந்தார். அருகே நீராடி கொண்டிருந்த தங்களுடைய மேனியிலிருந்து சிதறிய ஓர் வேர்வை துளியை அவர் விழுங்கினார். அதன் மூலம் என் உருவம் அவருடைய வயிற்றில் உருவாகிவிட்டது. இவன் சொல்வது உண்மையா பிழையா ஏமாற்றா என்பதை ஒரு கணம் ஆழ்நிலை சிந்தனைக்கு சென்று ஆஞ்சநேயர் தியானிக்கிற போது இந்த மகரத்வஜன் சொல்கிற நிகழ்வு நடந்திருப்பதை ஆஞ்சநேயரால் அந்த கணம் உணர முடிகிறது. அதன் பிறகு இந்த பாதாளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பாதாளவாசிகள் உணவுக்காக கடல் மீன்களை வேட்டையாடுகிற போது இந்த மகரத் என்கிற இந்த உயிரினம் சிக்கிக்கொள்கிறது. அந்த உயிரினத்தை சமையலுக்கு தயார் செய்ய வயிற்றை வெட்டி பிளக்கிற போது அதன் வயிற்றிலிருந்து ஒரு உயிரினம் மாறுபட்ட குரல் ஓசையோடு வெளிப்படுவதை கண்டதும் மகிராமனிடம் சிப்பந்திகள் எடுத்துச் சென்று தெரிவிக்கிறார்கள். சரி, அந்த நூதனமான உயிரினத்தை கொன்றுவிட வேண்டாம், இவனை எனது வளர்ப்பு பிராணி போல் வைத்துக் கொள்கிறேன், செல்ல பிராணி போல் வைத்துக் கொள்கிறேன், நம் விசுவாசியாக வாசலிலிருந்து வாயில் காப்பானாக இருக்கட்டும், அவனை கொல்ல வேண்டாம் என Mahiravana விட்டுவிடுகிறான். அப்படியாக வளர்ந்து நிற்கிறான் அந்த இடத்துல மகரத்வஜன். அவனை அனுமார் இங்கே எதிர்கொள்கிறார். எதிர்கொண்டதும் எனக்கு நீ புள்ளன்னு சொல்ற இந்த அரண்மனையினுடைய வழிவாசல்களை எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த பையன் சொல்றான், எனக்கு உயிர் பிச்சை தந்து இங்கே உருவாக அனுமதித்திருக்கிறான் Mahiravana. அவனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவனாக நான் இங்கே பணி செய்து கொண்டிருக்கிறேன். எப்படி நான் அவனுக்கு துரோகம் இழைக்க முடியும்? என்னதான் நீங்கள் எமக்கு தந்தை ஸ்தானமாக இருந்தாலும் என்னால் அந்த அதர்மத்தை செய்ய முடியாது. வேணால் ஒன்று செய்யலாம், என்னோடு சண்டையிடுங்கள், அந்த சண்டையில் நீங்கள் வென்றுவிட்டால் உங்களுக்கு வழி பிறக்கும்னு சொல்றான். அதன்படி அனுமன் அந்த மகரத்வஜனோடு சண்டையிட்டு அவனை தோல்வியுற செய்து அவனுடைய கை கால்களை கட்டி ஓரமாக வைத்து விடுகிறார். இப்போது அவருக்கு அந்த கதவு திறக்கிறது, உள் செல்கிறார். அடுத்ததாக அவர் சந்திரசேனா என்கிற ஒரு அழகிய இளம் பெண்ணை எதிர்கொள்கிறார் அனுமன். அந்த பெண் கரங்கூப்பி கலங்கிய கண்ணோடு எங்களுக்கு ஏதேனும் விடுவு கிடைக்காதா என கேட்கிறார். அப்போது தன்னை பற்றி அனுமனிடம் அவள் சொல்கிறாள், நான் நாகலோகத்தை சேர்ந்த பெண். இந்த பாதாளலோக அரசனான Mahiravana நாகலோகத்துக்கு பிரவேசிக்கிற போது என்னை அடிமையாக பிடித்து வந்து விட்டான். இங்கு நான் படாத அவஸ்தைகளை பட்டு கொண்டிருக்கிறேன். அவனை இந்த உலகில் வெல்வார் யாருமே இல்லை. அவனுடைய உயிரை போக்குவதற்கு சில பல சூட்சமங்கள் இருக்கிறது. அது தெரியாமல் நீங்கள் அவனோடு போரிட்டு அவனை வெல்ல முடியாது, அவனை கொல்ல முடியாது என்கிற ஒரு பகீர் தகவலை சொல்கிறாள். அப்படியா? எப்படி நான் அவனை வெல்வது? அவன் வழிபடுகிற kali அந்த அறையில் இருக்கிறாள். அந்த அறைக்குள் நுழைய வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு தேனீயினுடைய வடிவத்திற்கு உங்களை சுருக்கிக் கொள்ள வேண்டும். அப்படித்தான் அங்கே நுழைய முடியும். அந்த அறையினுள் 5 தீபங்கள் எரிந்து கொண்டிருக்கும். அந்த 5 தீபங்களையும் ஒரே நேரத்தில் எவர் அணைக்கிறாரோ அப்போதுதான் அவனுடைய உயிர் பிரியும். ஒரு விளக்கு விடுபட்டாலும் மற்ற விளக்குகளை தானே பற்றி கொண்டு விடும். அதனால அவனை சண்டையிட்டு வெல்வது இயலாத ஒன்று. அங்கிருக்கும் காளியிடம் போய் உங்களுடைய நியாயத்தை கேளுங்கள். அவன் அழைத்து வந்திருக்கிற ராமர் லட்சுமணர் இருவரையும் நாளைய தினம் நடக்கிற பூஜையில் காளிக்கு பலியிடுவதென முடிவு செய்து விட்டான். அதனால் நீங்கள் சீக்கிரம் வந்துட்டீங்க. இனி நீங்கள் போய் காளியிடம் முறையிட்டு அவள் அனுமதியை பெற வேண்டும் அப்படின்னு அந்த சந்திரசேனா சொல்றார். அதேபோல் அனுமன் அந்த அறைக்கு பிரவேசிக்கிறார். அங்கே போய் நின்ற கோலமாக இருக்கிற காளியின் முன்பாக மண்டியிட்டு வந்த நோக்கத்தை எடுத்துரைத்து, நீங்களே எங்களுக்கு விமோசனம் செய்து தர வேண்டும் என வேண்டி முறையிடுகிறார். அனுமனுடைய பக்தியும் அவருடைய துணிச்சலையும் தைரியத்தையும் அவர் ராமர் லக்ஷ்மணன் மீது கொண்டிருக்கிற விசுவாசத்தையும் கண்டு மெய்சிலிர்க்கிறார் காளிதேவி. அப்பனே, நான் உமக்கு உதவுகிறேன். மகிராமனுடைய காலம் முடிவுக்கு வந்துவிட்டது என்பது எமக்கு தெரியும். நாளைய தினம் நடக்க இருக்கிற பூஜையின் போது என் இடத்தில் என் ரூபத்தில் நீனே நிற்பாய். நான் அந்த கணம் விலகி கொண்டு விடுவேன். அதன்பால் உனக்கு சுபமான முடிவுகள் கிடைக்க என் ஆசீர்வாதம்னு காளிதேவி சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து மறைந்து விடுகிறார். அதேபோல் ஆஞ்சநேய பகவான் அந்த சிலைக்கு பின்பாக நின்று கொள்கிறார். உரிய நேரம் வருகிறது. Mahiravana கடத்தி வந்த ராமணனையும் லக்ஷ்மணனையும் அவர்களை பின்பக்கம் கைகளை கட்டியபடி இருவரையும் அழைத்து வருகிறான். வந்த பிறகு காளிதேவிக்கு முன்பாக நின்று ஒரு ஆணவ சிரிப்பு சிரித்து, தாயே, எத்தனையோ பலி உமக்கு கொடுத்திருக்கிறேன். இது கொடுத்த பலிகளிலே உயர்ந்தது, மிகச்சிறந்த பலி. யார் தெரிகிறதா இவர்களை? இவர்களை இன்று உமக்கு நான் பலியிடுகிறேன். என்னுடைய செயலை மெச்சி நீ மென்மேலும் எனக்கு பல அதிகாரங்களையும் ஆசிகளையும் வழங்க வேண்டும் என மறுபடியும் ஆணவமாக சிரிக்கிறான். சிரித்துவிட்டு ராமரையும் லட்சுமணையும் பார்த்து மிக அலட்சியமாக அதட்டலாக, காளிதேவிக்கு முன்பாக மண்டியிடுங்கள், மண்டியிட்டு உங்களுடைய நெற்றி தரையில் படும் அளவுக்கு குனிந்து கும்பிட வேண்டும், செய்யுங்கள் அப்படின்னு அதட்டி உருட்டி சொல்றான். அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க? நாங்கள் ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்தவர்கள், இதுகாரம் எங்கும் நாங்கள் தரையில் தனை படுமளவுக்கு குனிந்து வணங்கி பழக்கம் இல்லை. அவ்வாறு செய்வது எங்களுடைய அரச மரபுல இயல்பு இல்லை அப்படின்னு பதில் உரைக்கிறார்கள். அப்படி பதில் உரைக்கும் போது, என்னடா எப்படி கும்பிடுறதுன்னு தெரியாதா? தரையில் தரைப்படும்படி கும்பிட தெரியாதா? நான் இப்போது கும்பிட்டு காட்டுகிறேன், அதுபடி நீங்கள் தரையில் உங்கள் நெற்றி படும் அளவுக்கு குனிந்து கும்பிட வேண்டும் அப்படின்னு மறுபடியும் அதட்டி விட்டு காளியே சரணம்னு இவன் அவ்வாறு குனிந்து தனது நெற்றி தரையில் படும் அளவுக்கு கும்பிடுகிறான். அந்த கணம் அந்த சந்தர்ப்பம்தான் சரியானது என எண்ணிய அனுமன் அந்த நொடியே பஞ்சமுக ஆஞ்சநேயராக விஸ்வரூபம் எடுக்கிறார்.
அதாவது அனுமர், ஹைகிரீவர், வராகம், நரசிம்மர், கருடர் என 5 ஆற்றல்கள் ஒருங்கே பெற்றவராக, 5 முகங்களை கொண்டவராக ஒருவித ஆக்ரோஷ தோற்றத்தோடு வெளிப்பட்ட அவர் அந்த 5 விளக்குகளையும் ஒரே நேரத்தில் ஊதி அமர்த்தி விடுகிறார். நெற்றி பட கீழே விழுந்து கும்பிட குனிந்தவன் மறுபடி எந்திரிக்கவில்லை. அவனுடைய உயிர் பிரிந்து விட்டது. ராமரையும் லக்ஷ்மணரையும் கட்டுகளை விடுவித்து தனது தோளில் சுமந்தவாறு பாதாள உலகத்தை விட்டு வெளியே வருகிறார் ஹனுமன். அப்போது மகரத்வஜன் கட்டி போடப்பட்டிருக்கிற காட்சியை ராமன் லக்ஷ்மணன் பார்க்கிறார்கள், அனுமனும் பார்க்கிறார். அவனுடைய நேர்மையையும் அவனுடைய தர்மத்தையும் வியந்து மூவரும் மெச்சுகிறார்கள். அவனுடைய கட்டுக்கள் அவுக்கப்பட்டு பாதாள லோகத்தின் அரசனாக நீனே இன்று முதல் ஆட்சி செய்வாய் என ஆசீர்வதித்து புறப்பட எத்தனிக்கிற போது அதன் வாயில் அருகே மறுபடியும் காளியினுடைய பிரசன்னம் ஏற்படுகிறது. காளிதேவியை கண்டதும் ஆஞ்சநேயர் பரிபூர்ணமாக நன்றி தெரிவித்து வணங்குகிறார். அப்போது, மகனே, ராம அவதாரம் பூர்த்தியான பிறகு ராமருடைய பட்டாபிஷேகமெல்லாம் முடிந்து அதன் பிறகு அவருடைய காலம் முக்தி பெற்ற பிறகு கலியுகத்தில் எம்முடைய ஆலயங்களின் துவார பாலகர்களாக, அதாவது வாயிற்காப்பாளன்களாக நீ இருக்க வேண்டும், இது எம்முடைய கட்டளை என காளி அனுமனுக்கு ஒரு உத்தரவு தருகிறார். அப்படியே ஆகட்டும் தாயே என்று அனுமன் பதிலுரைக்கிறார். அதன்படி மேற்கு வங்காளத்தில் அமையப்பெற்றிருக்கும் புகழுடைய காளி ஆலயங்களில் துவாரபாலகராக அனுமனுக்கு ஒரு தூண் வடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அனுமன் உறைந்திருப்பதாக, வாயிற்காப்பாளனாக காவல் செய்வதாக ஒரு நம்பிக்கை ஜனங்களிடம் இருக்கிறது. காளியை வழிபடுபவர்கள் ஆஞ்சநேயரையும் சேர்த்து வழிபடுகிறார்கள். Krittivasi Ramayanத்தில் காளி ஆஞ்சநேயர் சந்தித்த அந்த நிகழ்வை மகிரா புவனரு பாலா என்ற அத்தியாயத்தில் வர்ணித்திருக்கிறார்கள். ஹரி ஓம் மகா காளி.